வணக்கம் மக்களே, welcome to Saral Jacob estate life. எல்லோரும் எப்படி இருக்கிறீங்க? நல்லா இருக்கிறீங்களா? வாங்க இன்றைக்கி வீடியோ போய் பார்க்கலாம்.
காஃபி கொட்டையை காய வச்சோம்ல, பாருங்க நல்லா காஞ்சிடுச்சு. இன்னைக்கு வந்து இதை லைட்டாக முதல்ல வறுத்துட்டு இதுக்கு மேலே பட்டாணி தோல் மாதிரி உரியும், அதை எடுத்துட்டு திரும்ப நல்லா ப்ரௌனாக வறுத்துட்டு காஃபி பொடி பண்ணி காட்டுறேன். மிக்சியில் அரைச்சி நல்லா காஞ்சிச்சு. இப்போவே உரியுது தோல். இங்கே பாருங்க, மேலே இந்த மாதிரி தோல் உரியும். இதை வந்து வறுத்தா இன்னும் ஈஸியாக வரும்.
ஃபர்ஸ்ட் வறுத்துட்டு அப்புறம் இடிச்சு திருப்பி வறுக்கணுமா?
வறுத்துட்டு அந்த இடிச்சா அந்த தோல் மேலேருந்து வந்துடும்.
ம்.
அதுக்கப்புறம் நல்லா ப்ரௌனாக வறுக்கணும், டார்க் ப்ரௌன் வறுத்துட்டு மிக்சியில் நல்லா நைஸாக பொடி பண்ணோன்னு வச்சுக்கோ, காஃபி பொடி. அவ்வளோதான். லைட்டாக தான் வறுக்கணும் கலர். இது ஏற்கனவே கொஞ்சம் அந்த காஞ்சதில் ப்ரௌன் ஆயிடுச்சு. ஏன்னா சூடானா உரியும், அதுக்காக தான். இப்போ அவ்வளோதான், ஆஃப் பண்ணிடுறேன். லைட்டாக தான் இது வறுக்கணும், தோல் எடுக்கிறதுக்காக தான். இப்போ இதில் திரும்பவும் கொட்டிட்டு நான் வந்து தோல் எடுக்கிறேன்.
ஓ, சைட் வாசம் வருதுல்ல.
ஆமாம், அதுக்கப்புறம் பாருங்கள் ப்ரௌனாக வறுக்கும் போது தான் நல்ல வாசனை வரும். இப்போ இதை வந்து இந்த வேர்க்கடலை தோல் மாதிரி உறிஞ்சி வரும்.
இதெல்லாம் தோல் உரிச்சுது அது.
இப்போ பாருங்க, இப்போ இந்த இடிக்கல்லில் போட்டு லைட்டாக இடித்தாலே அந்த தோல் வந்துடும். ரொம்ப இடிக்கக்கூடாது. இடிச்சிட்டு அதில் போட்டுட்டு இது பண்ணுங்க, உடச்சோன்னா வந்துடும். சலசலன்னு சத்தம் கேட்குது பாருங்க, இந்த தோலோட சவுண்டு. இப்பயே ஒரு வாசனை வருதுல்ல லைட்டா. இங்கே பாருங்க, தோல் மேலே வருது. இந்த தோல் மேலே இடிச்சிட்டேன். கொட்டி பார்ப்போம் எப்படி வந்திருக்கு. வறுத்தது இருமல். இங்கே பாருங்க, நான் அப்படி இப்படி பண்ணி காட்டுறேன்.
ம்.
இந்த மாதிரி தோல் வந்துடணும் தனியாக. இந்த தோலோட நம்ம பண்ணோம்னா அடுத்தது போகலாம், அடுத்த செட்டு.
இன்னும் கொஞ்சம் இடிக்கணும், இன்னும் கொஞ்சம் இடிக்கணும்.
இந்த தோலோட பண்ணால் என்ன ஆகும் தெரியுமா? இந்த காஃபி வந்து ஒரு மாதிரி இருக்கும். இந்த கீழே வைக்கிறேன், அப்புறமா நான் க்ளீன் பண்ணிக்கிறேன். எவ்வளோ தோல் பார்த்தீங்களா?
இதோட நம்ம அரைச்சோன்னா காஃபி நல்லாவே இருக்கும்.
திருப்பி இடிக்கணும்ல?
கொஞ்சம் போட்டு இடிப்போம். அடுத்த தோல் வருதான்னு பார்ப்போம். இங்கே பாருங்க, இப்போதைக்கு இவ்வளோதான் வந்திருக்குது. இதை மட்டும் நான் அரைச்சி காட்டுறேன். இன்னும் தோட்டத்தில் நிறைய பழம் இருக்குது, எடுக்கிறதுக்கு டைம் இல்லாமல் இருக்குது. நான் ஒரு நாளைக்கு எடுத்துக்கா. இப்போ வந்ததை மட்டும் நம்ம வறுத்துட்டு அரைக்கிறேன். ரெண்டாவது வாட்டி இடிச்சிருக்கிறேன். எவ்வளோ வருதுன்னு பார்ப்போம். பா, இது பாருங்க, பார்த்தீங்களா? இந்த தோல் தான்
கொஞ்சோண்டு தான் வந்துருக்கு.
கொஞ்சம் தான் இருக்குது.
ஆனால் எவ்வளோ பறிச்சோம் இல்லை கொட்டை எவ்வளோ இருக்கு.
இதை நல்லா இப்போ சூடு ஏற ப்ரௌனாக வரணும். சும்மா கொஞ்சம் பொடி வரும்னு நினைக்கிறேன்.
இதுதான்
இது
ஒரு நாள் காஃபி.
ஒரு நாள் இல்லை, ஒரு வாரத்துக்கு வரும். நல்லா டார்க் ப்ரௌனாக வறுக்கணும். சில பேர் என்ன பண்ணுவாங்க, இது போடுவாங்க, ஏலக்காய். காஃபியில் ஏலக்காய் போட்டால் இன்னும் வாசனையாக இருக்கும்ன்ட்டு ஏலக்காவை போடுவாங்க. நம்மளும் இங்கே பாருங்க, நல்லா ப்ரௌன் ஆயிடுச்சு. இன்னும் ஒன்று ரெண்டு வெள்ளையாக இருக்குது. அது மட்டும் ஆயிடுச்சுன்னா நம்ம அதை ஆற வச்சுட்டு மிக்சி ஜாரில் இப்போ அதை விட பொடி பண்ணும் போது வரோம் பாருங்கள், வீடு ஃபுல்லாக காஃபி ஸ்மெல் அடிக்கும்.
சரி, வாசம் எப்படி வருது இல்லை?
நான் ஏற்கனவே வறுத்து இருக்கிறேன்ல, அதனால சொல்கிறேன். இங்கே பாருங்க, நல்லா வறுத்தாச்சு. இப்படி தான் இருக்கணும். இது வந்து தோல், எவ்வளோ தோல் பாருங்கள், வேஸ்ட்டு. நம்ம எவ்வளோ பழம் எடுத்தோம், அதில் இவ்வளோ தான் நமக்கு வந்திருக்குது.
ஆனால் நல்லா கொஞ்சம் கெட்ட கொட்டெல்லாம் எடுத்து போட்டால பருகின கொட்டெல்லாம்.
அதெல்லாம் போட்டாச்சு, பிரிச்சுட்டோம்.
ஆமாம்,
இப்போ இதையும் ஒரு வாட்டி புடச்சிட்டு பவுடர் பண்ணிட வேண்டியதுதான். ஆறட்டும் கொஞ்சம்.
அது தோல் துண்டு தான் இருக்குல்ல இன்னும்.
ஆமாம், பறக்குது. சில பேர் இது தப்பு, இப்படி செய்யக்கூடாதுன்னு சொல்லுவீங்க. எங்களுக்கு தெரிஞ்சதை நாங்கள் செய்கிறோம். தப்பா இருந்தா எங்களுக்கு சொல்லி கொடுங்க. ஆனா இப்படிதான் செய்யணும். ரொம்ப இந்த பழக்கப்பட்டவங்க சொல்லலாம், இப்படி செய்யக்கூடாது, அப்படி செய்யணும்.
நான் ப்ரொஃபஷனல் காஃபி மேக்கர்ஸ் இருப்பாங்களா, அவங்களாம் டென்ஷன் ஆயிடுவாங்க.
ஆமா, அவங்க டென்ஷன். ஆனா நான் குடிச்சிருக்கிறேன், இந்த காஃபி சூப்பரா இருக்கும். நாங்க பொடியா வச்சு வச்சுக்கிறோம். அவ்வளோதான். இப்போ நான் போயிட்டு இங்க பாருங்க, இது அப்படியே அரைச்சி எடுத்துட்டு வரேன். செம்ம வாசனையா இருக்கும். அரைச்சிட்டு வந்துட்டேன். காஃபி பொடி ரெடி. இங்கே பாருங்க, கலரை பாருங்க எப்படி இருக்குது. சூப்பராக இருக்குதுல்ல?
வாசம் சூப்பர் வாசம் அடிக்குது.
சூப்பர் வாசனை. இங்கே பாருங்க எப்படி நம்ம தோட்டத்துல இருந்தே எடுத்து சுத்தம் பண்ணி காஃபி. இப்போ காஃபி போட்டு எடுத்துட்டு வரட்டா?
சாயந்தரம் போட்டு காட்டுவோம் காஃபி.
கருப்பட்டி இருக்குது, அதை வச்சு காஃபி குடிக்கலாம்.
இன்றைக்கி வீடியோ அவ்வளோதான் மக்களே. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நாளைக்கு மறுபடியும் ஒரு நல்ல வீடியோவோட உங்களை பார்க்குறேன். எனக்கு சப்போர்ட் பண்ணி கமெண்ட் பண்ணுற எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. Thank you, bye.